அந்த பாருங்க, குருமாப்பட்டியிலேருந்து என்னமோ ஒரு பட்டி அவன் ஒருத்தன், ஆ? குருமாப்பட்டி ஒரு கிராமம், நம்மள மாதிரி ஒரு மாதிரி இந்த மாதிரி கண்ணமாலைன்ற மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து வந்தவன் தான் அவன். அவனை இட்டும் போய் அவன் ஒரு பேசுறது ஏதோ ஒண்ணு சொல்லுவான், ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? ஏங்க அந்த ஏங்கன்னு சொன்ன அந்த கிராமத்தை இளைஞனை கொண்டு வந்து ஒரு ஜி தமிழ்ன்ற ஒரு தொலைக்காட்சியில வச்சு ஒரு கட்டில் மெத்தையும் போட்டு அவனுக்கு ஒரு பதினாறு வயசு பொண்ணை ஜோடியா போட்டு, இந்த பாத்தீங்களா ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க என் கட்சிக்காரங்க. அதை போட்டா மட்டும் அனுப்புவாங்க. நான்லாம் எந்த சீரியலும் பார்க்க எனக்கு நேரம் இல்லை, எந்த தொலைக்காட்சி சீரியலும் பார்க்கறதில்ல, சினிமா திரையரங்கு கூட போறதில்லை. இப்பதான் மாரி செல்வராசு ஏதோ அந்த பைசன் ஒரு படத்தை போட்டு காமிச்சாரு சிறப்பு காட்சியா. தலைவர்கள் எல்லாம் நாங்க போய் பார்த்தோம். அந்த மாதிரி பார்த்தா உண்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதையெல்லாம் சமூகங்கள் வந்து கடந்து போறீங்க, சினிமா தானே, இது டிவி ஷோ தானே அப்படின்னு கடந்து போறீங்க. அப்படி கடந்து போக போகத்தான் நம்ம வீட்டு குழந்தைய கை வைக்கிறான், நம்ம வீட்டு பெண்ணை கை வைக்கிறான், நம்ம தாத்தா பாட்டியை கை வைக்கிறான். தனி ஊர்ல விவசாய பட்டினியோட வாழ்ந்து அவங்கள போய் அறுத்து போட்டு உள்ள இருக்கிறத தூக்கிட்டு போயிடுறான், தாலி அறுத்து போயிடுறான். எங்க பார்த்தாலும் இந்த ஸ்நாக் செயின் சொல்றாங்களே, இன்னைக்கு சிசிடி கேமரா மாட்டுறாங்களே, நல்லா ஃபேன் சட்டை போட்டிருக்கான், நல்லா ஷூ போட்டிருக்கான், நல்லா நல்லா பல்சர் பைக்கில் வரான், நல்லா வண்டியில வரான். ஆனா வந்து யாரை இறக்குறான்? தாய்மார்களையும் தாலி இறக்குறான். பாவம், இது எல்லாம் கவரிங்க தான் இருக்கு. இங்க உட்காந்துருக்கிற என் தாய்மார்களை பார்த்தாலே தொண்ணூறு சதவீதம் கவரிங்க தான். இந்த கவரிங்க கூட போடாதீங்கம்மா, நம்ம மஞ்சள் கயிறே போட்டு உயிருக்கு நாடு இப்படி போயிட்டு இருக்கு. நீங்க கொஞ்சம் கவரிங்கை போட்டு பித்தளை போட்டு போனாலும் அந்த பரதேசி இது அஞ்சு பவுனு தேரும் போல இருக்கு, ரெண்டு பவுனு தேரும் பாருன்னு சொல்லி கத்தியை வச்சு உங்க கழுத்தை அறுத்துட்டு செயின் அறுத்து போயிடுறான். இல்லை செயின் அறக்கும் போது செயினே உங்களை அறுத்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போறீங்க. எவ்வளவு கொடுமை. சிசிடி ஃபுட்டேஜ் எல்லாம் காவல்துறை வெளியிட்ட போது பதறுது மனசு. பச்சை குழந்தைங்க, பச்சை குழந்தைங்களை கூட கடத்தி கொண்டு போய் காசு கேட்கறானுங்க, மிரட்டுறானுங்க. எப்படிப்பட்ட ஒரு பண்பாடற்ற ஒரு சமூகம் போயிட்டு இருக்கு. நேற்றுக்கு பாருங்க, கோவையில ஒரு ஆண் நண்பரோடு ஒரு பெண் தனியாக கார்ல கிளாஸ் ஏற்றிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அவங்க தப்பான எண்ணத்தோட தான் அங்க உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவனோடு தப்பான எண்ணத்தில் இருக்கிற நீ ஏன் எனக்கு இரையாக கூடாது என்று மனித உருவில் இருக்கிற மனித மிருகங்கள், வெறிபிடித்த நாய்கள் அந்த பிள்ளையை சீரழித்து சின்ன பின்னமா ஆக்கி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு தமிழ் சமூகத்துக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. இதுவே ஒரு நல்ல குடும்பத்துல இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கு பிறக்கிற அவனா இருந்தா அவனுடைய சிந்தனை இந்த அறநெறிகளை, ஒழுக்க நெறிகளை, ஒரு கடவுள் மீது பக்தி அல்லது நம்மளை மீறிய ஒரு சக்தியின் மீது ஒரு பயம் கலந்த ஒரு மரியாதை, நமக்கு தண்டனை கிடைக்கும், தண்டிப்பாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த பாதகத்தை செய்ய மாட்டான். உறவு முறை மாறி சித்தப்பா பொண்ணு அக்கா பொண்ணு இட்டுட்டு ஓடிடுறான். இல்ல இந்த பொண்ணுங்களுக்கும் வயசு கோளாறுல அது வந்து உறவு முறை மாறி கிராமங்கள்ல இன்னைக்கு பண்பாட்டு சீரழிவு நடக்குது. ஆக இதையெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமா தொலைக்காட்சியில டிவி நிகழ்ச்சிகள்ல கொண்டு வந்து காட்டி ஒரு ஆபாச வன்முறையை வக்கரத்தை உருவாக்கி விட்டு இந்த தமிழ் சமூகத்துக்குரிய பண்பாட்டு அறநெறிகள் அனைத்தையும் அழித்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு இந்த பிக் பாஸ் விஜய் டிவியினுடைய பிக் பாஸ் நிகழ்ச்சி. நாளைக்கு ஒன்பதாம் தேதி உங்களை மாதிரி தாய்மார்களை பூரா அழைச்சி அதுல ஒரு மிக கடுமையான ஒரு போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி நாங்க நடத்துறோம். விஜய் தொலைக்காட்சி நிறுவனம் ஒண்ணு, இந்த காட்சிகளை அறிவு சார்ந்த ஒரு போட்டி, திறமை, தனித்திறமை இது வெளிக்காட்டுற மாதிரி நடத்து இந்த ஆபாசத்தை அருவருக்கத்தக்க காட்சிகளை நேரடியா மக்கள் இல்லங்கள்ல பாக்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சட்டமன்றத்துல பேசிட்டேன், முதலமைச்சர்கிட்ட சொல்லிட்டேன், அனைத்து கட்சி கூட்டத்துல வலியுறுத்திட்டேன். இது வரைக்கும் அந்த விஜய் டிவி தொலைக்காட்சி அந்த நிகழ்ச்சி நிறுத்தல. அப்ப நாங்களே களத்துல நாளைக்கு நம்ம உறவுகளோட நாங்க இறங்குறோம். அப்ப என்னுடைய பாணின்னு ஒண்ணு இருக்கு. நான் மனு கொடுப்பேன், கலெக்டர்கிட்ட கொடுப்பேன், கமிஷனர்கிட்ட கொடுப்பேன், எஸ்பி கிட்ட கொடுப்பேன், சட்டமன்றத்துல பேசுவேன், முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன். எங்கேயும் எனக்கு தீர்வு கிடைக்கலன்னா எனக்குன்ற ஒரு பாணி உங்களுக்கு தெரியும். இந்த டோல்கேட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, போகும்போது இரநூறு கூட வரும்போது இரநூறு கூட சொல்லி சொல்லி பார்த்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப அராஜகம் பண்ணான். அங்க அடிப்படை வசதி இல்லை, குடிநீர் இருக்கணும் இல்லை, ஆம்புலன்ஸ் வண்டி இருக்கணும் இல்லை, ஒரு மரத்தை வெட்டினா பன்னெண்டு மரம் நட்டணும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு நடுறது இல்லை, இதே மாரி ரெக்கவர் வண்டி இருக்கணும் இல்லை, கழிவறை இருக்கணும் இல்லை, எதுவுமே இல்லாம ஆம்புலன்ஸ் இருக்கணும் இல்லை, இலவச டெலிஃபோன் இருக்கணும் இல்லை. கேட்டு கேட்டு பார்த்தா மனு கொடுத்து கொடுத்து பார்த்தா செய்யவே இல்லை. அப்புறம் நானே ஒரு ஆயிரக்கணக்கான பேரோட போய் அடிச்சு நொறுக்கி வழக்க சந்திச்சோம்.